இந்திய தேர்தல் ஆணையத்தோட அறிவுரைப்படி சிறப்பு தீவிர திருத்தமானது தமிழகம் முழுவதும் இப்போ நடந்துட்டு இருக்குது. இந்த சிறப்பு தீவிர திருத்தத்தின் கீழே கணக்கீட்டு படிவம் அப்படின்ற ஒரு படிவத்தை நமது வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கள் நமது வீடுகளுக்கே வந்து வாக்காளர்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டு இருக்காங்க. இந்த கணக்கீட்டு படிவத்தை இரண்டு எண்ணிக்கையில ஒவ்வொரு வாக்காளருக்கும் வீடுகளில் வந்து கொடுக்குறாங்க. அந்த ரெண்டு படிவம் கொடுக்குறாங்க இல்லையா, அதில் ஒன்றை வந்து நிரப்பி வாக்காளர்கள் அவங்கள் வசம் வச்சுக்கலாம். ஒன்றை வந்து திரும்ப வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்களுக்கே திரும்ப ஒப்படைக்கணும். இதை எப்படி கணக்கீட்டு படிவத்தை நிரப்பலாம் அப்படின்றத இப்போ பார்க்க போகிறோம். இந்த கணக்கீட்டு படிவத்தை பார்த்தீங்க அப்படின்னா இதில் மேற்பக்கத்தில் இந்திய தேர்தல் ஆணையம் கணக்கீட்டு படிவம்னு எழுதியிருக்கும். அதற்கு கீழே நேம் ஆஃப் the B L O இருக்கும். அடுத்து அவங்களோட கான்டாக்ட் நம்பர் இருக்கும், தொலைபேசி எண். ஸோ இந்த தொலைபேசி எண்ணை வந்து நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா இந்த படிவம் நிரப்புவது தொடர்பான எந்த சந்தேகங்களையுமே அவங்ககிட்ட கேட்டு நீங்கள் தெளிவடைஞ்சிக்கலாம். அந்த கணக்கீடு படிவத்தோட இந்த ஃபர்ஸ்ட் ரோலை பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே அச்சிடப்பட்ட நமது தற்போதைய வாக்காளர் பட்டியலில் உள்ள தங்களது விவரங்கள் வந்து இதில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கும். இதில் என்னெல்லாம் வருது அப்படின்னா வாக்காளரோட பெயர் இருக்கும், வாக்காளரோட புகைப்பட அடையாள அட்டை எண் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கும், முகவரி விவரம் இருக்கும். இதை நீங்கள் சரி பார்த்துக்கலாம். அடுத்த காலம்ல பார்த்தீங்கன்னா உங்களோட வரிசை எண், பாகம் எண், சட்டமன்ற பாராளுமன்ற தொகுதியோட பெயர், மாநிலம் இதெல்லாம் இருக்கும். இதுவும் நீங்கள் சரி பார்த்துக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கியூஆர் கோடு இருக்கும். அந்த கியூஆர் கோடானது உங்களோட வாக்குச்சாவடி நிலைய அலுவலரோட பயன்பாட்டுக்கானது. இதை நீங்கள் வாக்காளராகிய நீங்கள் வந்து இதை வந்து எதுவுமே பண்ண வேண்டாம். அடுத்து உங்களோட ஃபோட்டோ வந்து தற்போதைய வாக்காளர் பட்டியலில் எப்படி இருக்கோ அந்த அந்த புகைப்படம் இங்கே காமிச்சிருப்பாங்க. இந்த புகைப்படம் வேண்டாம் அப்படின்னா தற்போது உள்ள ஏதாவது ஒரு பாஸ்போர்ட் சைஸ் அளவுள்ள கலர் ஃபோட்டோவை நீங்கள் இந்த பக்கத்தில் அதுக்குரிய இடத்துல நீங்கள் ஒட்டிடணும். இதை ஒட்டின பிறகு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பாக்ஸ் காமிச்சிருப்பாங்க. இந்த பாக்ஸில் இந்த உங்களோட பொதுவான விவரங்களை குறிப்பிடணும். அதாவது உங்களோட பிறந்த தேதி, இந்த டேட்டு ஸ்லாஷ் மந்த்து ஸ்லாஷ் இயர்ன்னு இருக்கு இல்லையா, நீங்கள் வந்து இந்த ஃபார்மெட்டில் நீங்கள் இந்த பிறந்த தேதியை இதில் குறிப்பிடணும். அடுத்து ஆதார் எண், இது வந்து விருப்ப தேர்வு தான். நீங்கள் வந்து தேவைப்பட்டால், விருப்பம் இருந்தால் நீங்கள் இந்த ஆதார் எண்ணை வந்து குறிப்பிடலாம். அதன் பிறகு உங்களோட கைபேசி எண்ணை வந்து நீங்கள் இதில் குறிப்பிடணும். அடுத்து உங்களது தந்தை அல்லது பாதுகாவலரின் பெயரை வந்து கட்டாயம் குறிப்பிடணும். அடுத்து தந்தை அல்லது பாதுகாவலரோட தற்போதைய வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண்ணை இங்கே குறிப்பிடணும். அடுத்து தாயாரோட பெயர் வந்து இங்கே குறிப்பிடணும். அடுத்து தாயாரோட வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண், அதுவும் இப்போது இருக்கிற வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண், அதை நீங்கள் இங்கே குறிப்பிடணும். அடுத்து துணைவரின் பெயர்னு இருக்கும். இதில் வாக்காளராகிய நீங்கள் வந்து ஆணாக இருந்தால் உங்களோட மனைவியின் பெயரையும், பெண்ணாக இருந்தால் உங்களோட கணவரோட பெயரையும் குறிப்பிடணும். அதற்கு கீழே மேலே உள்ள அந்த துணைவரோட வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண் இருந்தால் அதை நீங்கள் இங்கே தற்போதைய புகைப்பட அடையாள அட்டை இங்கே குறிப்பிடலாம். இந்த எல்லா விவரங்களுமே உங்களோட பொது விவரங்கள். இதை நீங்கள் குறிப்பிட்ட பிறகு கீழே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பாக்ஸ் காமிச்சிருப்பாங்க. அந்த ரெண்டுல இடது பக்கம் பார்த்தீங்கன்னா முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தில் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் விவரங்கள்னு இருக்கும். ரெண்டாயிரத்தி ரெண்டு சிறப்பு தீவிர திருத்தத்தின் போது உள்ள அந்த வாக்காளர் பட்டியலில் உங்களோட பேர் இடம் பெற்றிருந்தால் நீங்க வந்து இடது பக்கத்துல உள்ள இந்த கட்டத்தில் உள்ள விவரங்களை மட்டும் நிரப்பினால் போதுமானது. வலது பக்கம் பார்த்தீங்கன்னா அதே ரெண்டாயிரத்தி ரெண்டுல நடந்த முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தில் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரோட உறவினர் பெயர், இது உங்களோட வாக்காளரோட உறவினர் பெயரை வந்து அந்த வலது பக்க கட்டத்துல வந்து குறிப்பிடணும். இப்படி ரெண்டு பாக்ஸ் இருக்கும். ஸோ இந்த இடது பக்கம் உள்ளதுல நிரப்புறதுக்கு என்னென்னலாம் விவரங்கள் கொடுக்கணும் அப்படின்றத இப்ப பார்க்கலாம். இதுல முதல்ல பாத்தீங்கன்னா வாக்காளரின் பெயருன்னு இருக்கும். இதுல நீங்க மேல உங்களோட பெயர் இருக்குல்ல, உங்களோட பெயரை நீங்க அப்படி இங்க எழுதிடுறீங்க. அதன் பிறகு வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டை எண் ரெண்டாயிரத்தி ரெண்டுன்னு போட்டிருக்கோம். ஸோ இப்போ உள்ளதை எழுதக்கூடாது. ரெண்டாயிரத்தி ரெண்டுல உங்களோட வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண்ணோட எண்ணை வந்து இங்கே எழுதுறீங்க. அதை எழுதின பிறகு உறவினர் பெயர்னு இருக்கும். இது அப்போது உள்ள அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுல வாக்காளர் பட்டியலில் எப்படி இடம் பெற்றிருக்கோ உங்களோட உறவினர் பெயர், அந்த உறவினர் பெயரை மட்டும்தான் இங்கே எழுதணும் நீங்க. அடுத்து உறவு முறை அப்படின்னு இருக்கும். இதுல என்ன அப்படின்னா நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் மேல உறவினர் வந்து நீங்க வந்து தந்தை பேர் எழுதுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இங்க உறவு முறையில தந்தைன்னு எழுதணும். அடுத்து மாவட்டம், ரெண்டாயிரத்தி ரெண்டுல உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள மாவட்டம். அடுத்து மாநிலம் என்னன்றது எழுதணும். சட்டமன்ற தொகுதியின் பெயர்னு இருக்கும். ஸோ அதில் எந்த சட்டமன்ற தொகுதியோ நீங்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டுல உள்ள சட்டமன்ற தொகுதியோட பெயரை எழுதணும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு விவரங்கள் அந்த பாக்ஸில் கேட்டிருப்பாங்க. இதுதான் ரொம்ப முக்கியமான இது. இதில் ஃபர்ஸ்ட் என்ன கேட்டிருக்காங்கன்னா சட்டமன்ற தொகுதியின் எண் பெயர் அதை வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து பாகம் எண், வரிசை எண், இதுதான் நீங்கள் கட்டாயம் வந்து குறிப்பிடணும். இதில் வந்து நீங்கள் விவரங்களை குறிப்பிடுறதுக்கு இதுக்குரிய எந்த விவரங்களுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த வா கணக்கீட்டு படிவத்தோட பின்பக்கத்திலேயே இதை நிரப்புவதற்கான தகவல் அப்படின்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு இணையதள முகவரி கொடுத்துருப்பாங்க. அதில் voters dot E C I dot G O V dot in அப்படின்ற ஒரு இணையதளத்துக்குள்ளே நீங்கள் போனீங்க அப்படின்னா இசிஐ நெட் அப்படின்னு ஒன்று ஓப்பன் ஆகும். அந்த இசிஐ நெட்டோட ஹோம் பேஜில் அந்த முகப்பு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சர்வீசஸ் அப்படின்னு வலது பக்கத்தில் ஒரு ஓப்பன் ஆகும். சர்வீசஸ்னா சேவைகள்னு ஒன்று ஓப்பன் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா search your name in last S I R அப்படின்னு இருக்கும். முந்தைய சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியலில் உங்களோட வாக்காளர் பெயரை தேடுவதற்கான ஒரு வசதி தான் இது. இந்த இடத்துல போய் நீங்கள் search your name in last எஸ்ஐஆர்னு click பண்ணீங்க அப்படின்னா ஸ்டேட்டை வந்து செலக்ட் பண்ண சொல்லும். ஸோ அந்த செலக்ட் ஸ்டேட்டில் தமிழ்நாடு அப்படின்னு செலக்ட் பண்ணணும். அந்த தமிழ்நாட்டை செலக்ட் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு போர்ட்டல் ஓப்பன் ஆகும். அது என்னன்னா தமிழ்நாடு ஓட்டர் சர்வீஸ் போர்ட்டல்னு ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா முதலாவதாக ஒன்று வரும். அது வந்து சர்ச் பை நேம், அதாவது நேம் வாக்காளரோட பெயரை வந்து குறிப்பிட்டு தேடுற ஒரு வசதி. அதை நீங்கள் சர்ச் பண்ணுறதுக்கு கிளிக் பண்ணினீங்க அப்படின்னா அதில் என்ன விவரங்கள்லாம் கேட்கும்னா உங்களோட மாவட்டம் என்ன, உங்களோட சட்டமன்ற தொகுதி என்ன, இதெல்லாம் ரெண்டாயிரத்தி ரெண்டில் உள்ள விவரங்கத்தில் நீங்கள் இங்கே குறிப்பிடணும். அதில் உங்களோட மாவட்டம், சட்டமன்ற தொகுதி, அப்புறம் உங்களது பெயர், அப்புறம் உங்களோட அப்பா அல்லது அம்மா அல்லது கணவர், இல்லைன்னா உங்களோட லீகல் கார்டியன், உங்களோட பாதுகாவலர், அவங்களோட விவரங்களை குறிப்பிட்டுட்டு அந்த வெரிஃபிகேஷன் கோடுன்னு ஒன்று இருக்கும். அதை நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படி அப்படிங்கன்னா அதுக்கப்புறம் சப்மிட்டுன்னு கொடுக்கணும். ஸோ இந்த விவரங்களை கொடுத்துட்டு சப்மிட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னா கீழே வந்து ஒரு டிஸ்பிளே வரும். அந்த டிஸ்பிளேல ரெண்டாயிரத்தி ரெண்டில் உங்களோட வாக்காளர் பட்டியலில் எப்படி விவரங்கள் இருக்கோ அது அப்படியே இங்கே கீழே காமிக்கும். அதில் என்ன விவரங்கள்லாம் இருக்கும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் உள்ள எபிக் நம்பர், அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டில் உங்களோட சட்டமன்ற தொகுதி என்ன, உங்களோட பாகம் எண் என்ன, வரிசை எண் என்ன, உங்களது பெயர் என்ன, வாக்காளரோட பெயர் என்ன, வாக்காளரோட ரிலேஷன் உறவினர் பெயர் என்ன, அவங்களோட பாலினம் என்ன அப்படின்றது எல்லாமே வந்துடும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ உங்கள் பேரை சொல்லி நீங்கள் சர்ச் பண்ணும்போது உங்கள் பெயர்லேயே உங்களோட அந்த பர்டிகுலர் தொகுதியில் ஒரு நிறைய பேர் வந்து லிஸ்ட் ஆகுது அப்படின்னா நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த பக்கத்தில் ரிலேஷன் நேம்னு ஒரு ஒரு காலம் வரும். அந்த ரிலேஷன் நேமில் எதெல்லாம் வந்து உங்களோட ரிலேஷன் நேமை காமிக்குதுன்றதை நீங்கள் பார்க்கணும். அதை வச்சு நீங்கள் உங்களோட பர்டிகுலர் பார்ட் நம்பர் என்ன, சீரியல் நம்பர் என்னன்றதை எடுத்து இதில் எழுதிடலாம். இப்போ வந்து வாக்காளர் பேரும் சேமா இருக்குது, உங்களோட உறவினர் பெயரும் அதில் சேமா வருது அப்படிங்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா கடைசியாக வியூன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த வியூவை நீங்கள் கிளிக் பண்ணினீங்க அப்படின்னா உங்களோட பாகம் எண் என்னன்றது பக்கத்தில் உங்களோட வாக்குச்சாவடி என்னன்றது வரும். அதாவது நீங்கள் எங்கே ஓட்டு போட்டீங்களோ அந்த ஓட்டு போட்ட இடம் வந்து வரும். ஸோ அதை பார்க்கும்போது உங்களுக்கு எங்கன்றது ஈஸியாக தெரிஞ்சிடும். இந்த வகையில் உங்களோட சட்டமன்ற தொகுதியோட எண்ணு மற்றும் பெயர், பாகம் எண், வரிசை எண்ணை நீங்கள் ஈஸியாகவே அந்த இடத்துல நிரப்பிடலாம். ஸோ இடது பக்கத்தில் இந்த எல்லா விவரங்களையுமே நீங்கள் நிரப்பின பிறகு நீங்கள் கையொப்பமிட்டு கொடுத்தா போதுமானது. ஒருவேளை ரெண்டாயிரத்தி ரெண்டு சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியலில் உங்களோட பெயர் இடம் பெறலைன்னு வச்சுக்கோங்க. அப்படிங்கும்போது மேலே குறிப்பிட்ட பொது விவரங்கள் எப்பயும் போல நீங்கள் நிரப்பிடணும். ஆனால் இந்த நேரம் நீங்கள் இடது பக்கத்தில் காணப்படுற அதை நீங்கள் நிரப்ப வேண்டிய அவசியம் கிடையாது. வலது பக்கம் கட்டத்தில் வருது பார்த்தீங்களா, முந்தைய சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர்னு இருக்கும். உங்களோட பேர் அந்த லிஸ்ட்டில் வரலை, ரெண்டாயிரத்தி ரெண்டு லிஸ்ட்டில் வரலை. பட் உங்களோட உறவினர் பெயர் வந்துட்டு அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு பட்டியலில் இடம்பெற்றிருக்கும். அப்படிங்கும்போது நீங்கள் இந்த வலது பக்கத்தில் காணப்படுற அந்த கட்டத்தில் உள்ள விவரங்களை மட்டும் நிரப்பினாலே போதுமானது. ஸோ இதில் என்னெல்லாம் கேட்குது, விவரங்களை நிரப்பணுன்றது இப்போ பார்க்கலாம். முந்தைய சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர்னு வருது இல்லையா, அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா பெயர்னு ஒன்று காமிக்கும். இந்த பெயருன்றது உங்களோட உறவினர் பெயர். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இதில் உங்களோட தாய் பெயரையோ தந்தை பெயரையோ தாத்தா அல்லது பாட்டி யார் பெயரானாலும் நீங்கள் இங்கே குறிப்பிடலாம். அந்த பெயரை நீங்கள் இங்கே எழுதணும். இதில் எழுதுனது பிறகு அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டை எண் ரெண்டாயிரத்தி ரெண்டு அப்படின்னு காமிக்கும். இது என்ன அப்படின்னா மேலே சொல்லியிருக்கோம் இல்லையா, அந்த வரிசை எண் ஒன்றில் உள்ள நபரோட ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் அடையாள அட்டை எண். அதாவது மேலே நீங்கள் இப்போ உங்கள் அப்பா பேர் குறித்து கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அப்பாவோட ரெண்டாயிரத்தி ரெண்டில் வாக்காளர் அடையாள அட்டை எண்ணை இங்கே குறிப்பிடணும். அதன் பிறகு உறவினர் பெயர்னு இருக்கும். இது என்ன அப்படின்னா அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு பட்டியலில் அந்த உங்களோட அப்பா பேரை வந்து நீங்கள் போட்டு தேடும் போது அது பக்கத்தில் உங்கள் அப்பாவோட உறவினர்னு அப்போ உள்ள வாக்காளர் பட்டியலில் யார் பேரை உறவினர்னு காமிச்சதோ அவங்களோட பேரை தான் எழுதணும். ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ள உறவினர் பேரை மட்டுமே எழுத வேண்டும்னு அதனால தான் குறிப்பிட்டிருக்கோம். ஸோ அதை எழுதினதன் பிறகு உறவு முறை,
அதாவது மேலே எழுதியுள்ள அந்த உறவினருக்கும் வாக்காளரான உங்களுக்கும் உள்ள உறவு முறையை இந்த இடத்துல குறிப்பிடணும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க மேல உங்களோட அப்பாவோட பேர் எழுதியிருந்தீங்கன்னா இந்த இடத்துல அப்பாவுக்கும் உங்களுக்கும் உள்ள உறவு முறையா தந்தைன்றதை இங்க குறிப்பிடணும்.
ஸோ அதன் பிறகு உங்களோட ரெண்டாயிரத்தி ரெண்டு அந்த வாக்காளர் பட்டியலில் உள்ள குறிப்பிடப்பட்ட அந்த மாவட்டம், மாநிலம், அப்புறம் சட்டமன்ற தொகுதி, ரெண்டாயிரத்தி ரெண்டில் உள்ள சட்டமன்ற தொகுதி, இந்த எல்லா விவரங்களையுமே நீங்கள் இங்கே குறிப்பிடணும். அந்த லெஃப்ட் சைடில் இருந்த மாதிரி இங்கேயும் அந்த மூணு காலம் மூணு பாக்ஸ் கேட்கும். ஒன்று சட்டமன்ற தொகுதியோட எண், பெயர், அடுத்து பாகம் எண், வரிசை எண். இதை வந்து நீங்கள் இங்கே நிரப்ப வேண்டியிருக்கும். இதை நிரப்புறதுக்கும் நான் ஏற்கனவே சொன்ன அதே மெத்தடு தான், நான் திரும்பியும் சொல்கிறேன். இதற்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த தகவல்களை நிரப்பும் முறைன்றதுல ஒரு இணையதள முகவரி இருக்கும். voters dot E C I dot G O V dot in அப்படின்னு ஒரு வெப்சைட் கொடுத்துருப்போம். அதில் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இசிஐ நெட் அப்படின்ற ஒரு ஹோம் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதில் வலது பக்கம் பார்த்தீங்கன்னா சர்வீசஸ் இருக்கும். Search your name in last எஸ்ஐஆர்னு இருக்கும். முந்தைய சிறப்பு தீவிர திருத்த அந்த வாக்காளர் பட்டியலில் உங்களோட அந்த வாக்காளரோட பெயரை வந்து தேடுவதற்கான ஒரு வசதின்னு சொல்லியிருக்கேன். இதை கிளிக் பண்ணுறீங்க. இதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஸ்டேட்டை வந்து செலக்ட் பண்ண சொல்லும், மாநிலம் என்னன்றதை. இதில் தமிழ்நாடுன்னு செலக்ட் பண்ணுறீங்க. இதில் Tamil Nadu voter service portal open ஆகுது. இதில் சர்ச் பை நேம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் கொடுக்குற எல்லாமே சேம் தான். இதில் சர்ச் பை நேம்ன்றத நேமை வச்சு நீங்கள் சர்ச் பண்ணுற ஆப்ஷனை கிளிக் பண்ண பிறகு கீழே வந்து விவரங்கள் கேட்கும். அதில் டிஸ்ட்ரிக்ட் என்ன, எந்த மாவட்டம், எந்த சட்டமன்ற தொகுதின்னு கேட்கும். இது எல்லாமே ரெண்டாயிரத்தி ரெண்டில் உள்ள அந்த சட்டமன்ற தொகுதியை தான் நீங்கள் இதில் கொடுக்கணும். நேம்னு கொடுக்குற இடத்துல இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் கேட்டகரியில் உங்களோட பேரை நீங்கள் சர்ச் பண்ணீங்க. ஏன்னா நீங்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டு பட்டியலில் இருந்தீங்க, அதனால் நீங்கள் வந்து உங்களோட பேரை போட்டு நீங்கள் சர்ச் பண்ணீங்க. இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டில் இல்லைங்கும் போது உங்களோட உறவினர் பேரை தான் இங்கே சர்ச் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இதில் ஆல்ரெடி தந்தை பேரை கொடுத்துருந்தீங்கன்னா இங்கே தந்தை பேரை போடணும், தாய்னா தாய் போடணும். ஸோ யாரோட பேரை உறவினர் வந்து நீங்கள் குறிப்பிடுறீங்களோ அவங்களோட பேரை வந்து இந்த இடத்துல கொடுக்கணும். அடுத்து ஃபாதர் இல்லை மதர், ஹஸ்பண்ட் ஆர் லீகல் கார்டியனை வந்துட்டு நீங்கள் இங்கே போடணும் அடுத்த காலம்ல. அடுத்து வெரிஃபிகேஷன் கோடு, இதை நீங்கள் கிளிக் பண்ணி சப்மிட்டுன்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல உங்களோட உறவினர் நீங்கள் சொல்றீங்களே அவங்களோட விவரங்கள் வந்து அப்படியே வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். ஸோ ரெண்டாயிரத்தி ரெண்டுல நீங்கள் சொல்கிற அந்த யாரை ஓட்டர் போட்டீங்களோ அவங்களோட எபிக் நம்பர் என்னன்றது வரும், அவங்களோட சட்டமன்ற தொகுதி, அவங்களோட ப பகுதி எண், வரிசை எண், அடுத்து அவங்களோட ஓட்டர் நேம், ரெண்டாயிரத்தி ரெண்டில் அவங்க பேர் எப்படி இடம்பெற்றுச்சு, யாரை சொல்கிறீங்களோ உறவு அவங்களோட ரிலேஷன் பேர் என்ன, அடுத்த பாலினம் என்ன, எல்லாமே வந்துடும். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களோட தந்தையை தான் நீங்கள் போடுறீங்கன்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். யார் வேணால் போடலாம், தாய், தந்தை, தாத்தா, பாட்டி யார் வேணால் போடலாம். நீங்கள் யாரை குறிப்பிட்டிருக்கீங்களோ அவங்க பேரில் ஒரு நிறைய என்ட்ரி, ஒன்றுக்கும் மேற்பட்ட விவரங்கள் வந்து இங்கே டிஸ்பிளே ஆகும்போது என்ன செய்யணும் அப்படின்னா ரிலேஷன் நேம்ன்ற காலம் பார்க்கணும். உறவி நீங்கள் சொல்லியிருக்கிற அந்த ஓட்டரோட ரிலேஷன் பேர் வரும், அது வந்து எது கரெக்டாக இருக்குன்னு பார்க்கணும். இப்போ உங்கள் அப்பா பேரை வச்சு சர்ச் பண்ணுறீங்க அப்படின்னா அப்பாவோட அப்பா பேர் என்ன அப்படின்றத நீங்கள் பார்த்து நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சி உங்களோட part number, serial number, A சட்டமன்ற தொகுதியை நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இல்லை அப்பா பேர் வாக்காளர் பேர் எல்லாமே சேமாக வருது அப்படின்னா பக்கத்தில் நான் சொன்ன மாதிரி வியூ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதில் நீங்கள் வந்து உங்களோட பார்ட் எண் என்ன, அடுத்து உங்களோட வாக்குச்சாவடி வந்து என்னது, ஸோ எந்த இடத்துல நீங்கள் ஓட்டு போட்டீங்க அப்படின்றத காமிக்கும். அதை வச்சு நீங்கள் ஈஸியாக வந்து எடுத்துடலாம். ஸோ இந்த மேலே உள்ள பொது விவரங்களோட இந்த வலது பக்கத்தில் உள்ள இந்த விவரங்களை வந்து நிரப்பினால் போதுமானது. இவ்வாறு இந்த நிரப்புற முறையானது ரொம்ப ஈஸியான ஒன்று தான். ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியலில் வாக்காளராகி உங்களது பெயர் இடம்பெற்றிருந்தால் மேலே குறிப்பிட்ட பொது விவரங்களோட லெஃப்ட் சைடில் இருக்கிற அந்த கட்டத்தில் உள்ள விவரங்களை நான் சொன்ன அந்த இணையதளத்தில் போயிட்டு நீங்கள் ஈஸியாக ஃபில் பண்ணி நிரப்பிடலாம். ரெண்டாயிரத்தி ரெண்டில் உங்களோட பேர் இல்லை அப்படிங்கும்போது உங்களோட தாத்தா பாட்டி தாய் தந்தை பேர் கட்டாயம் இருக்கும். அதை நீங்கள் வந்துட்டு தேடுதல் அதே வெப்சைட்டில் போய் நீங்கள் தேடுனீங்கன்னா அதை வச்சும் இந்த வலது பக்கத்தில் உள்ள அந்த விவரங்களை மட்டும் ஈஸியாக நிரப்பிடலாம். ஸோ இடது பக்கம் உள்ளது வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு பட்டியலில் உங்களோட பேர் இருந்தால் வலது பக்கமானது உங்களோட பேர் இல்லாமல் உங்களோட உறவினர் பேர் வந்து இருந்துச்சுன்னா, ஸோ இதுதான் ஈஸியான இது. அந்த மேலே குறிப்பிட்ட பொது விவரங்களோட இடதோ இல்லை வலதோ எது உங்களுக்கு வருமோ அதை நீங்கள் ஃபில் பண்ணதுக்கு பிறகு கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட கையெழுத்து வந்து வாக்காளராகிய நீங்கள் வந்துட்டு இதை ஃபில் பண்ணீங்கன்னா உங்களோட கையொப்பம் வந்து இடணும். நீங்கள் ஃபில் பண்ணலை அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் உள்ள வேறு எந்த வயது வந்த குடும்ப உறுப்பினரும் கையொப்பம் இடலாம். இல்லைன்னா இடது கை பெருவிரல் ரேகை அதையும் தம்பு இம்ப்ரெஷனும் வைக்கலாம். ஸோ இதை வச்சதன் பிறகு கீழே பார்த்தீங்கன்னா பிஎல்ஓ வந்துட்டு கையொப்பமிடணும். ஸோ இவ்வாறு நீங்கள் கையொப்பமிடணும், பிஎல்ஓ கையொப்பமிடணும். இந்த ரெண்டு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரெண்டு எண்ணிக்கையில் உள்ள அந்த படிவத்திலையுமே நிரப்பின பிறகு ஒன்றை வந்து நீங்கள் கைவசம் வச்சுக்கிடணும், இன்னொன்று வந்து வாக்குச்சாவடி நிலைய அலுவலர் வந்து உங்ககிட்ட வந்து வீடுகளுக்கே வந்து வந்து அதை வாங்கிக்குவாங்க. நீங்கள் எல்லாத்தையும் நிரப்பி கொடுத்தால் மட்டுமே வரப்போகிற அந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் உங்களோட பெயரானது இடம்பெறும். நீங்கள் நிரப்பி கொடுக்கல அப்படின்னா வாக்காளர் பட்டியலேருந்து உங்களோட பெயரானது நீங்க வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த கணக்கீட்டு படிவத்தை நீங்கள் விரைவில் நிரப்பி உங்களோட பிஎல்ஓ கிட்ட இதை ஒப்படைக்கணும். இதை ஒப்படைச்சிட்டு இப்போ வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வாக்காளர் பட்டியலில் உங்களோட பெயர் வந்து இடம்பெறதை வாக்காளராகிய ஒவ்வொருவரும் நீங்கள் உறுதி செய்யணும். நன்றி.